Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதுதான் இன்றைக்கி மார்க்கெட் உணர்த்த பாடம். நேற்றுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா maximum indices and maximum sectors எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நல்லாவே மார்க்கெட்டே வந்து ஒரு நல்ல ஒரு அப்சைட் க்ரோத்தில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் பெரியவங்களும் சொன்னாங்க போல, கோடி வாழ்ந்தால் கோடியும் நன்மை அப்படின்ட்டு. அதை ஓகே, இதை நம்ம நெக்ஸ்ட் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். Today's tidbit. The amateur in most field asks for forecast, while professionals simply manage information and make decision based on probabilities. அதுதான் புதுசாக மார்க்கெட்டில் வர்றவங்க வந்து மார்க்கெட் எப்படி போவோம், அப்படி போவோம், இப்படி போவோம்லாம் கேட்பாங்க. கடைசியில் பார்த்தா எந்த ப்ராஃபிட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக மார்க்கெட் அந்த மாதிரியெல்லாம் ஃபோர்காஸ்ட் பண்ணி என்னால் ட்ரேட்லாம் பண்ண முடியாது, இன்வெஸ்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ நம்ம குறிப்பாக எந்த ஸ்டாக் பண்ணணுமோ அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுன்றதை நம்ம ஓரளவுக்கு இது பண்ணிவிட்டு மார்க்கெட்டை மேனேஜ் பண்ண தெரியணும், அவ்வளோதான். அது தெரிஞ்சால் போதும், நம்ம ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ணி ரீசனபிள் ரிட்டர்ன் எடுக்க முடியும். அதுதான் ஆத்தரும் சொல்ல வர விஷயம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான் என்னுடைய வியூஸ். நீங்கள் எப்பவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அதனால லாங் ரனில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா 129 பாயிண்ட் நல்ல பாசிட்டிவ் க்ளோஷர், 22,040 முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு வழியாக ஆஃப்டர் கொஞ்சம் லாங் டைமுக்கு அப்புறம் 22,000க்கு மேலே வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ ஒரு 100 பாயிண்ட்ஸ் தான். ஸோ 100 பாயிண்ட்ஸ் வந்து Nifty க்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாமே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணால் ஒரு ஆல் டைம் ஹைலேயே வந்து மார்க்கெட் முடிகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது மண்டே. தோ இந்த ரெண்டு நாளில் வந்து ஜியோ பொலிட்டிக்கலி பெரிய டிஃப்ரென்சஸ் எதுவும் இல்லாமல் இருந்தால் மண்டேவே இது பாசிபிளாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, லெஃப்ட் சைடில் டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ், Nifty யோடைய டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் இருக்குது. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே ஸ்டாட்டஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ டோட்டலி 2657 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1549 ஸ்டாக் வந்து பாசிட்டிவாகவும், 1005 ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவாகவும், 103 ஸ்டாக்ஸ் அன்சேஞ்சுன்னு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு நல்ல நம்பர் தான். நேற்று ஆனால் அதே நம்பர் கிட்டத்தட்ட மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. நேற்று வந்து 900 ப்ளஸ் கிட்ட நியர்லி 1000 இருந்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் இருக்குது. ஸோ பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் லிமிட் வந்து 121 ஸ்டாக் வந்து டச் பண்ணியிருக்கு. 47 ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் டச் பண்ணியிருக்கு. 154 stock 52 week high touch பண்ணியிருக்கு. 8 ஸ்டாக் தான் 52 வீக் லோ டச் பண்ணியிருக்கு. நேற்று வந்து I think இது 134 இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி வந்து ஒரு 20 நம்பர்ஸ் இதில் கூடியிருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு மார்க்கெட்டு மேலே போயிட்டு இதுவும் இந்த மேலே போகிறது வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ வந்து மார்க்கெட்டில் கொடுக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வந்து டிராஸ்டிக்கலாக குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ வந்து மார்க்கெட் கொடுத்துட்ருக்கு. பார்ப்போம். சரி, யார் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணது, யார் அந்த புண்ணியவான் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்க்கும்போது LT 22.3 point positive contribution, Infy 18.2 point வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. டவுன் சைடில் Reliance -12.53 points, Power Grid -7.45 points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. As usual immediate after the market இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுனால நமக்கு இன்றைக்கான எஃப்ஐ டேட்டா இல்லை. பட் எனிவே சோஃபார் இந்த மந்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா FII 14,171 crores net செல்லிங்லேயும் DII 15,822 crores net பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ இது வந்து டே வைஸ் டேட்டா நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி month wise data. So video pause பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோ சார்ட்டில் பார்க்கலாம். So previous close Nifty 21,910. ஓப்பனிங்கில் நல்லா ஒரு கேப் அப் 22,020, ஒரு 110 பாயிண்ட் கேப் அப் ஆனது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு அப் தான், பட் ஃபுல்லாக வந்து சைட்வேஸ் மார்க்கெட் தான். ஸோ அந்த கேப் அப் கொஞ்சம் ரீட்டைன் பண்ணி நல்லாவே ஃபுல் மார்க்கெட்டாக வச்சுட்டு இருந்தது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் 46,218, அப் வந்துட்டு ஓப்பன் வந்துட்டு 46,454. ஸோ நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துட்டு எகைன் அது வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஒரு 130 வரைக்கும் சைட்வேஸில் தான் இருந்தது. தென் வந்து எகைன் நல்லா ஒரு ரெக்கவரி கொடுத்துட்டு திருப்ப அதை திருப்ப ரீட்டைன் பண்ண முடியல. But whatever maybe end of day market பார்க்கும்போது 165 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ ரெண்டுமே Nifty அண்ட் Bank Nifty வந்து ஆல்மோஸ்ட் டே முழுக்க வந்துட்டு ஒரு சைட்வேஸில் இருந்தது. பட் ஒரு நல்ல விஷயம்னாக்கா அந்த கேப் அப்பில் வந்து அந்த பாசிட்டிவிட்டியை வந்து என்டையர் டே வந்து அதை ரீட்டைன் பண்ணி வச்சது தான். ஸோ இது வந்து கைண்ட் ஆஃப் கெட்ஸ் வந்து ஸ்டில் வந்து it showing interest to go அந்த அப்பர் சைட் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு காட்டுது. சரி, நம்ம ஓவரால் ட்ரெண்டு பார்க்கணுன்னாக்கா டே சார்ட்டுக்கு மாற்றிட்டு பார்ப்போம். ஸோ டே சார்ட்டில் பார்க்கும்போது இப்போது Nifty வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், இந்த 21,400 அண்ட் 21,800 வந்து ஒரு ரேஞ்ச் சொல்லிவிட்டு, ஸோ இப்போ இந்த ரேஞ்ச் வந்து நல்லா கொஞ்சம் பிரேக் பண்ணியிருக்கு இப்போது. ஸோ 2234 வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு 100 பாயிண்ட்டு தான் ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணுறதுக்கு. So I hopefully all time high touch பண்ணுறதில்ல, க்ளோசிங்கே வந்து ஆல் டைம் ஹைலேயே க்ளோஸ் ஆகுன்ற நம்பிக்கையோட பார்ப்போம். மண்டே எதிர்கொள்வோம். ப்ரொவைடட் எகைன் ஜியோ பொலிட்டிக்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸ் பெருசாக இருந்துடக்கூடாது. அப்படியே இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஈவன் மண்டேவே வந்து நல்ல ஒரு துவக்கமாக, வீக்லி துவக்கமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ப்ரைஸ் ஆப்ஷன்லையும் சரி, இண்டிகேட்டிவ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. அதே மாதிரி நம்ம Bank Nifty பார்ப்போம்.
ஸோ Bank Nifty வந்து நம்ம கீப் பண்ண சொல்லிட்டு இருந்தோம், 45,000 47,000 வந்து ஒரு ரேஞ்சு, இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ லாஸ்ட்டு ஒரு 2-3 செஷனை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு முயற்சி தெரியுது பேங்க் Nifty யில். ஸோ இன்னி கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு க்ளோசிங் வந்து 46,370 முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து ஒரு 600 point 630 point வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இது நல்ல ஒரு 47 மேலே முடிஞ்சது அப்படின்னாக்கா டெஃபினட்டாக வந்து நல்ல ஒரு மார்க்கெட் வந்து புல்லிஷில் வந்து திரும்பிடும். இப்போ வந்து சைட்வேஸில் இருக்கிற மார்க்கெட் வந்து புல்லிஷில் திரும்பிடும். ஸோ இது வந்து 47,000 டச் பண்ணும்போதே Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிடும். ஸோ இது பிரேக் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது Nifty வந்து again making new records day by day அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது இதுலேயும் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இப்போ கொஞ்சம் தெரியுது, நெகட்டிவிட்டி இல்லை. ஸோ அதுதான் சொல்லலாம். பட் Nifty அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இதில் கிடையாது. பட் ஸ்டில் இப்போ வந்து அந்த பாசிட்டிவிட்டி இது துளிர் விடுது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்குது. பார்ப்போம். ஸோ எனிவே நம்ம மார்க்கெட் வந்து நம்ம லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ண முடியாது. Mid and small and 400 index and micro cap index அது என்ன சொல்லுதுன்றது பார்க்கலாம். So mid small and 400 index நல்லா வந்து ஒரு 123 பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், இந்த பேட்டர்ன் மாதிரி வந்து ஆகிட்டு எப்பப்போ நீங்கள் இது டவுனில் வந்ததோ அப்போல்லாம் வந்து நல்ல ஒரு அப்பும் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ எகெயின் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னுக்கு அப்புறம் வந்து இப்போ நல்ல ஒரு அப்பும் கொடுத்துட்ருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக தெரியுது. At the same time micro cap index, so micro cap இண்டெக்ஸ்லையும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி மைக்ரோ கேப்போட வந்து 143 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தா இந்த ரெண்டு இண்டெக்ஸும் நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ நமக்கு கொடுக்குது. கண்டிப்பாக வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நம்ம யூஎஸ் மார்க்கெட் பிக் பிரதர் என்ன சொல்கிறார் பார்க்கலாம். நேற்று டவ் பார்த்தீங்கன்னா 348 point, nearly 1%, 0.91% positive close ஆகிருக்கு. S&P 529 points and Nasdaq 47 point வந்து நல்லா பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் Euro market and UK market நல்ல ஒரு கொஞ்சம் டீப் க்ரீனில் இருக்குது, அது மெயின்டைன் ஆச்சு. யூஎஸ் மார்க்கெட் நல்லா பாசிட்டிவ் வந்ததுனாக்கா இன்றைக்கி நல்லா பாசிட்டிவாக நம்ம மார்க்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இருக்குது. அட் the same time இந்த டைம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா Euro market and UK market ரெண்டுமே கொஞ்சம் டீப் க்ரீன்லேயே இருக்குது. ஸோ நல்லா டீப் க்ரீனில் இருக்குது. ஸோ இது மெயின்டைன் ஆனாலே போகிறோம். அகைன் மண்டேவே ஆல் டைம் ஹை டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ சார்ட்டில் என்ன சொல்லுது நம்முடைய டவ் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. So very much nearby all time ஹையில் எகெயின் டவ் வந்து இருக்குது. At the same time broad market index S&P 500 near to the all time ஹையில் இருக்குது. So back to back end of the week பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய market correlate with US market. So அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட்டும் நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்குது நம்ம market all time high touch பண்ணோம் அப்படின்ட்டு. ஓகே வியூவர்ஸ், I hope இந்த வீடியோ நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கொரிஸ் வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா தெரியப்படுத்துங்க, அதையும் அட்ரஸ் பண்ணுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் ரெகுலர் வீடியோவில் மண்டே பார்ப்போம். ஸோ நாளைக்கு வீடியோ வந்து இந்த my portfolio நம்ம சாட்டர்டே சாட்டர்டே போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த வாரம் என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஆட் பண்ணேன், அது அப்புறம் எந்த ஸ்டாக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணேன், ஸோ ஆட் பண்ணது எதனால் அந்த ஸ்டாக்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணேன் அப்படின்ற ரீசனும் நம்ம அதில் ஒரு ரிவ்யூவில் பார்க்கலாம். ஸோ மண்டே அல்லது டியூஸ்டே வந்து சாரி சாட்டர்டே இல்லை சண்டே வந்து அந்த வீடியோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். See next video. Until then, bye. Thank you.